எதுனா இங்கே பாருங்க, நிறைய பண்டிகையில் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலரில் நிற்கிறேன். வா இங்க வா வா. நாய்க்குட்டி மாதிரி இருக்கு பாருங்க பண்டிகையில் பார்த்தா. டேய் அம்மா பண்டி பாருங்க, இவர் தான் வந்து மெயின் அம்மா பண்டி. நல்லா கிடங்க கண்டி போட்டு படுத்துருக்கிறார் பாருங்க. காய் ஹலோ ஹலோ களைச்சி போனார் போல. நல்ல பெரிய பண்டி பார்த்தீங்கன்னு சொன்னாங்க. அப்பப்பா பயந்து போனேன். இருங்க இருங்க இருங்க, சரி இருங்க, தூங்கிட்டு இருக்கணும். இங்கே பாருங்க, இதுலேயே உண்டு. இங்கே பாருங்க, நான் நினைக்கிறேன் எல்லாரும் தூங்கி இருக்கு, நித்திரை கொண்டு கொண்டிருக்கணும். நித்திரை தான், நித்திரை டைம் அது இங்கே பாருங்க, இதில் வந்து மிக பிரம்மாண்டமான அம்மா வண்டியை பாருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க வந்து அழுக்குகளை தான் சாப்பிட்டு வளரும். ஆனால் அதில் ரச்சி வந்து வெள்ளையாக இருக்கும். முக்கியமாக நான் ரச்சி பண்டி இறைச்சி சாப்பிட்ற இல்லை மக்களே. யார் யார் சாப்பிட்ற இல்லை பண்டி இறைச்சின்றது எனக்கு கமெண்ட்டில் ஒரு அடிச்சு விடுங்க, கமெண்ட்டு போடுங்க. யார் யார் பண்டி இறைச்சி சாப்பிட்ற இல்லைன்றது இருக்கா பார்ப்போம். இங்க பார்த்தீங்களா, நிறைய பண்டிகைகள் இருக்குது. அப்படி இங்கே பாருங்க, வளர்ந்த நிலையில் இருக்கிற பெரிய அம்மா பண்டிகையெல்லாம் பார்க்க பெருசாக இருக்கணும் பாருங்க. கடிச்சு கடிச்சு தள்ளுறானுங்க. இங்கே பார்த்தீங்களா, நிறைய பண்டி இருக்கு. ஏன் ஓடுறீங்க? ஓ நேரம் வரலாம். என்ன பைக்கா மணி? ஆ டிவிஎஸ். என்ன நம்ம எலக்ட்ரிக்கா? ஆ பதினஞ்சு ரூபா அரேஞ்ச் பண்ணுங்க. ஆ சரிப்பா, பத்து ரூபா செய்வோம் உங்களுக்கு. இல்லை இல்லை, இப்போ எல்லாம் வா மாறிட்டல, சத்தியமாக மாறிட்டு. ம் அதுக்காக தான் நான் இப்போ வண்டி பண்ணையை வந்து ஒரு இது எடுக்கிறதுக்கு இருபதாயிரம். ம் சரி சரி, அப்படியே சொல்லாங்க, உங்களுக்கு உங்களை பத்துக்கு செஞ்சு விடுவோம். ம் சரி சரி. நான் அப்போ வெள்ளிக்கிழமை எத்தனை ஒரு பன்னெண்டு மணி அந்த முதல்ல அந்த ஓ ஓ ஓ அதையும் கொஞ்சம் எடுத்தீங்கன்னா நல்லம்மா சும்மா. சரி என்ன? ஆ சரி, கண்டிப்பாக போடுவோம். சரி. ம் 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 பாய். பண்டி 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 ஏ பண்டி வா.